Hi viewers, welcome to HHH Creations. இதற்கு முந்தைய பதிவுகள் 6 முதல் 10 வகுப்பு வரையிலான தமிழ் பாடத்திற்குரிய ஒரு வரி வினாக்கள் பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். இனி தொடர்ந்து 6 to 10 வகுப்புகளுக்கான சோஷியல் சயின்ஸ் வீடியோ தான் போடுவேன். ஆனால் முதல்ல நான் போட்டது எஸ்எஸ் வீடியோ தான். முதல் பருவம் சமூக அறிவியல் போட்டிருக்கிறேன். ஆனால் தமிழ் எல்லாருக்கும் உரிய பாடம் அப்படிங்கிறதுனால தமிழை உடனே தொடர்ந்து போட்டு முடிச்சிட்டேன். பொதுவாக நான் போடுறது முக்கியமான வினாக்களை மட்டும் எடுத்து போட மாட்டேன், அங்கங்கே இருந்து எடுத்து போட மாட்டேன். பாடம் முழுவதையும் வரி வரியாக கோத்ரூ பண்ணி எழுதி நான் போடுறது தான் இந்த வீடியோ. எந்த பகுதியுமே என்னுடைய வீடியோவில் விடுபடாது. இப்போ இந்த வீடியோவில் நான் ஹிஸ்ட்ரி மட்டும் போட்டிருக்கிறேன். ஜாகிரஃபி நம்முடைய அடுத்த பதிவில் வரும். இதுலேயே வினாக்கள் நிறையா இருக்கிறதுனால வீடியோ ரொம்ப லெங்க்த்தியாக போகக்கூடாதுங்கிறதுக்காக வரலாறு பகுதியை மட்டும் நான் இதில் எடுத்திருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆரியர்கள் எங்கிருந்து வந்தவர்கள்? மத்திய ஆசியாவிலிருந்து இந்துகுஷ் மலைகளிலுள்ள கைபர் கணவாய் வழியாக வந்தவர்கள். வேத காலம் என்பது ஆரியர்களின் வருகையால் தொடங்கியது. காலம் 1500 600 பொது ஆண்டுக்கு முன். இந்த ஆண்டு அமைப்பை பார்த்துக்கோங்க. ஆரியர்களினுடைய தொழில் என்ன அப்படின்னா அழித்து எரித்து அதன் பிறகு சாகுபடி செய்யக்கூடிய வேளாண்மை தொழில்நுட்பம் தான் அவங்களுடையது. அடுத்து அவங்களுடைய முதன்மையான தொழில் என்னவா இருந்ததுன்னா கால்நடைகள் மேய்த்தல். இவர்களினுடைய பரவல் எங்கே இருந்தது அப்படின்னா வட இந்தியா முழுவதுமே பரவி இருந்தது. ஆரிய நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். வேத கால இலக்கியங்களின் இரண்டு வகை என்ன அப்படின்னா ஸ்ருதிகள், ஸ்மிருதிகள். இந்த சுருதி என்பது என்ன அப்படின்னா செவி வழியாக கேட்டல், எழுதப்படாத ஒன்று. ஸ்மிருதி என்பது எழுதப்பட்டது. இதை நான் இந்த ரெண்டு விதமாக விளக்கி காமிச்சிருக்கிறேன். அதனுடைய முக்கியமான அங்கங்கள். சுருதி அப்படின்னா 4 வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள் கொண்டது. இது ஸ்மிருதி ஆகமங்கள், தாந்திரீகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க.
இந்தியாவின் தேசிய குறிக்கோள் சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறது தான் நம்முடைய தேசிய குறிக்கோள். இது எதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா முண்டக உபநிடதத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. இதிகாசங்கள் என்னென்ன அப்படின்னா ராமாயணம், மகாபாரதம். புராணங்கள் என்னெல்லாம்? சிவபுராணம், விஷ்ணு புராணம். சூத்திரங்கள் என்ன அப்படின்னா தர்மசூத்திரம், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி. வேத காலத்தின் இரு பிரிவுகள் ரிக்வேத காலம், பின்வேத காலம். இந்த காலங்களை பார்த்துக்கிறங்க. ரிக்வேத கால அரசியல் டேஷை அடிப்படையாக கொண்டது, இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டது. ரிக்வேத கால அடிப்படை அலகு என்ன அப்படின்னா குலம். இதனுடைய தலைவர் குலபதி. பல கிராமங்கள் இணைந்த அமைப்புக்கு பேரு விஸ். அதனுடைய தலைவர் விசயபதி எனப்பட்டார். இன குழுவின் பெயர் ஜனா. ஜனாவின் தலைவர் ராசன் எனப்பட்டார். ராசன் என்பவர் ஜனஸ்ய கோபா எனப்பட்டார். அப்படின்னா மக்களின் பாதுகாவலர் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அவங்கக்கிட்ட என்னென்ன இன குழுக்கள் எல்லாம் இருந்தது அப்படின்னா விதாதா, சபா, சமிதி, கணா. இதில் பழமையானது விதாதா, இதுதான் பழமையானது. சபா என்பது என்ன அப்படின்னா மூத்தோர்களை கொண்ட மன்றம். சமிதி என்பது மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. அரசனின் படைத்தளபதி சேனானி எனப்பட்டார். ஜனபதங்கள் எவ்வாறு உருவாயின அப்படின்னா இனக்குழுக்களோ அல்லது ஜனாக்களோ இணைந்து ஜனபதங்கள் என்று உருவானது. பாலி என்பது என்னன்னா ஒருவித வரி. அந்த வரியினுடைய அளவு எப்படி இருந்ததுன்னா உற்பத்தியில் அல்லது விளைச்சலில் 1/6 பங்கு கட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த பாலி வரி. வேத கால சமூகம் தந்தை வழி சமூகமாக இருந்தது. கருப்பு நிறமில்லாத ஆரியர்கள் தங்களை தஸ்யுக்கள் என்று அழைத்து கொண்டனர். யவா என்பது பார்லி. அவங்களுடைய முக்கியமான பயிராக இருந்தது பார்லி. பின் வேத கால பண்பாடு இவ்வாறு அழைக்கப்பட்டது. அதுக்கு என்ன பேர் சொன்னாங்க அப்படின்னா வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடு அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க.
அடுத்து அவங்களுடைய நாணயங்கள் நிஷ்கா, சத்மனா அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த ரெண்டு நாணயங்களும் தங்க நாணயங்களாக இருந்தது. அடுத்து வெள்ளியால் செய்யப்பட்ட நாணயத்துக்கு பேர் கிருஷ்ணாலா அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்க. அடுத்து அவர்களுடைய கடவுள், அவங்களுடைய வழிபாடு எப்படி இருந்ததுன்னா, பிருத்வி என்பது நில கடவுள், நிலத்தை பாதுகாக்கும். வருணன் என்பது மழை கடவுள், இந்திரன் என்பது இடி கடவுள். இந்த கடவுளர்களுடைய தொழில் என்ன அப்படின்னா, பிரஜாபதி படைப்பார், விஷ்ணு காப்பார், ருத்ரன் அழிப்பார். அடுத்து அவங்க மத்தியில் இருந்த 4 ஆசிரமங்கள் என்ன அப்படின்னா, பிரம்மச்சரியம் அப்படின்னா மாணவர் பருவம், கிரகிஸ்தம் என்பது திருமண வாழ்க்கை, வனப்பிரஸ்தம் என்பது தவ வாழ்க்கை, சந்நியாசம் என்பது துறவு வாழ்க்கை. சில இடங்களில் நமக்கு கருத்துக்கள் முன்பின் கொஞ்சம் மாற்றமாக இருக்கிற மாதிரி தோணும், தொடர்ச்சியாக இல்லாமல் இருக்கும். ஏன்னா பாடங்கள் அடுத்தடுத்த தலைப்பில் மாறும்போது கருத்துக்களும் மாறும். என்னடா இங்கே ஆரியர்களை பற்றியே சொல்லிட்டு வந்தோம், இங்கே ஆதிச்சநல்லூர் வந்துருச்சே நினைக்க வேண்டாம். இது அடுத்த பாடம். ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. தொல்பொருள் ஆய்வு பொருள்களின் காலம் எவ்வாறு கணிக்கப்படுகிறது? இந்த பொருள் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு அதனுடைய தொன்மையை கணிக்கக்கூடிய முறைக்கு பேர் கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. கீழடியில் கண்டெடுக்கப்பட்டவை கிமு 2000 சார்ந்தது என அறிவித்த நிறுவனம் எது அப்படின்னா அமெரிக்காவில் புளோரிடா மாகாணத்தில் பீட்டா அனாலிட்டிக் நிறுவனம் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அதுதான் நம்முடைய கீழடி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருள்களினுடைய காலத்தை சொல்லுது. இந்தியாவிலிருந்து ரோமுக்கு ஏற்றுமதியான முக்கியமான பொருள், நிறையா பொருள் ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க. அதில் முக்கியமான பொருள் எதுனா எஃகு. இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இதற்கு வரி விதிக்கப்பட்ட செய்தி பெரிப்ளஸில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு உருவாக்கப்பட்டதற்கான ஆதாரத்தை அறியும் முறை ரேடியோ கார்பன் முறை. பிரிட்டானிய மொழியில் மென் என்றால் கல், ஹிர் என்றால் நீளமான என்பது பொருள். அதாவது நினைவு தூண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த நினைவு தூணுக்கு தான் மென் ஹிர் அப்படின்னு ஆங்கிலத்தில் பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த மென் என்பது கல்லை குறிக்கும், ஹிர் என்பது நீளமான என்பதை குறிக்கும்.
அடுத்து இங்கே சில இடங்களும் மாவட்டங்களின் பெயர்களும் கொடுத்துருக்கிறேன். இது ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு வாய்ந்த ஊர். கொடுமணல் என்பது ஈரோடு மாவட்டம், வீரராகவபுரம் என்பது காஞ்சிபுரம் மாவட்டம், கும்மாள மருதுப்பட்டி என்பது திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கப்பட்டி மதுரை மாவட்டம், சிங்கரிப்பாளையம் திருப்பூர் மாவட்டம், வெம்பூர் என்பது தேனி மாவட்டம், குமரிக்கல் என்பது ஈரோடு மாவட்டம், பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டம், பையம்பள்ளி வேலூர் மாவட்டம். இந்த கற்திட்டைகள் காணப்படும் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதெல்லாம் அப்படின்னா இந்த சிங்கரிபாளையம், வெம்பூர், குமரிக்கல் இங்கேயெல்லாம் இந்த கற்திட்டைகள் அதிகமாக காணப்படும். இந்த கற்திட்டைகள்னால் முதலே சொன்னேன், மென்ஹிர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இந்த கற்திட்டைகள், அதெல்லாம் காணப்படக்கூடிய இடம். அடுத்து நம்ம நடுகல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நடுகல் எதற்காக நடப்படுகிறது அப்படின்னா தனது கிராமத்தை கொடிய விலங்குகளிடமிருந்தோ அல்லது எதிரிகளிடமிருந்தோ காப்பாற்றிய வீரனுக்காக நடுகல் நடப்படுகிறது. இதே போல் தமிழ்லையும் சொல்லப்பட்டிருக்கு. நடுகல் அப்படிங்கிறது 1000 யானைகளை கொன்ற வீரனுக்கு நடுகல் நடப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது வரலாறு பகுதியில் இதுதான் நடுகல், இதற்காகத்தான் நடப்படுது. நடுகற்கள் எங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் மானூர் புலிமன்கோம்பை அப்படிங்கிற இடத்துல, தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இந்த நடுகற்கள் காணப்படுது. அறிவு மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லுவோம் 6ஆம் நூற்றாண்டை. 6ஆம் நூற்றாண்டை will Durant என்பவர் இப்படி சொல்லுகிறார். எப்படி சொல்கிறார் அப்படின்னா நட்சத்திரங்களின் மழை அப்படின்னு சொல்கிறார். அறிவு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா சமயத்தின் பெயரால் ஏற்பட்ட சுரண்டல் நடைமுறையை பார்த்து தான் அறிவு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அதுக்கு காரணமாக அமைஞ்சது சுரண்டல். சமண சமயம் எத்தனை தீர்த்தங்கரர்களை கொண்டது? 24 தீர்த்தங்கரர்களை கொண்டது. முதல் தீர்த்தங்கரர் யார் அப்படின்னா ரிஷபர். கடைசி தீர்த்தங்கர் மகாவீரர். இந்த மகாவீரருடைய இயற்பெயர் வர்த்தமானர். மகாவீரரினுடைய பிறப்பு பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய குந்தி கிராமம். இவருடைய பெற்றோர் யாருன்னா சித்தார்த்தர், திரிசலா. இறப்பு பவபுரி, பீகார்லே இருக்கக்கூடிய பவபுரி என்கிற இடத்துல அவர் இறந்தார். சமணம் என்ற சொல் எதிலிருந்து வந்ததுன்னா ஜினா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து சமணம் என்பது பிறந்தது. ஜினா என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா தன்னையும் உலகையும் வென்றவர் அப்படின்னு அர்த்தம். வர்த்தமானார் அப்படின்னா என்ன பொருள்? செழிப்பு அப்படின்னு அர்த்தம்.
அந்த வர்த்தமானர் யார் அப்படின்னா ஒரு சத்திரிய இளவரசர். கைவல்ய அப்படின்னா என்ன? வர்த்தமானர் தமது 12.5 ஆண்டுகள் கடுந்தவத்துக்கு பிறகு அறிவு பெறுகிறார். இந்த நிலைக்கு தான் கைவல்ய அப்படின்னு பேர். அஸ்தேயம் என்பது திருடாமை என்ற பொருளை தரும். அபரிக்கிரகம் என்பது பணம் பொருள் மீது ஆசையின்மை அதை குறிக்கும். மகாவீரரினுடைய தலைமைச் சீடர் யார் அப்படின்னா கௌதச சுவாமிகள். மகாவீரரின் போதனைகளை தொகுத்தவரும் அவரே தான், கௌதச சுவாமி. ஆகம சித்தாந்தம் என்பது இந்த கௌதச சுவாமி மகாவீரரினுடைய போதனைகளை தொகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த தொகுப்புக்கு பேரு தான் ஆகம சித்தாந்தம். ரஜோகரணா என்பது கம்பளி நூல்களை கொண்ட துடைப்பம். மதுரை மாவட்டத்தில் சமணர் மலை எங்குள்ளது அப்படின்னா கீழக்குயில்குடி கிராமத்தில் அந்த சமணர் மலை இருக்குது. மதுரை மாவட்டத்தில் கலிஞ்சமலை உள்ள இடம் அரிட்டாப்பட்டி. பாண்டவர் படுக்கை என்பது சமண துறவிகளின் கற்படுக்கைகள், அதுக்கு பேரு தான் பாண்டவர் படுக்கை. அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடம் என்று மணிமேகலை நூல் கூறுகிறது. கவுந்தி அடிகள் அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா சமண பெண் துறவி. இந்த பெண் துறவி தான் நம்ம தமிழில் கூட பார்த்துருப்போம். கோவலன் கண்ணகியை மதுரைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. சிறுமலையிலிருந்து அந்த இடைப்பட்ட பகுதி வழியாக அழைச்சிட்டு வருவாங்க. அது அவங்க தான் இந்த கவுந்தியடிகள். புத்தர் டேஷ் அரச வம்சத்தில் பிறந்தவர். இவர் சாக்கிய வம்சத்தில் பிறந்தவர். புத்தரின் சிற்றன்னை பெயர் கௌதமி. புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தர். புத்தர் பிறந்த இடம் லும்பினி தோட்டம். இது நேபாளத்தில் இருக்குது. இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா சுத்தோதனர், மாயாதேவி. இறப்பு குஷி நகரம். புத்தர் என்பதன் பொருள் ஞானம் பெற்றவர். இவர் எந்த வயதில் அரண்மனையை விட்டு வெளியேறாருன்னா இவருடைய 19வது வயதில் வெளியேறாரு. இவருக்கு எப்போ ஞானம் கிடைக்குது அப்படின்னா அரண்மனையை விட்டு வெளியேறிய 49வது நாள் இவர் அறிவு ஞானம் பெறுகிறார். புத்தர் தம் முதல் போதனையை நிகழ்த்திய இடம் சாரநாத்தில் உள்ள மான்கள் பூங்கா. புத்தரின் முதல் போதனை இவ்வாறு அழைக்கப்படுகிறது. அவர் முதன் முதலாக போதிச்ச அந்த போதனை தர்ம சக்கர பிரவர்த்தனா அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக புத்தருடைய போதனைகளை எப்படி சொல்லுவாங்கன்னா தம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தர் எதை நம்பினார் அப்படின்னா பிரபஞ்ச விதிகளை நம்பினார்.
பௌத்த சங்க துறவிகளை இவ்வாறு அழைப்பதுண்டு. எப்படின்னா பௌத்த பிட்சுகள் அப்படின்னு சொல்லுவோம். பிட்சுன்னா துறவி, சமண துறவி. சைதியம் என்பது புத்த கோவில்களை குறிக்கும். விகாரங்கள் என்பது மடாலயங்களை குறிக்கும். ஸ்தூபி என்பது புத்தரின் உடல் உறுப்புகள் மீது கட்டப்பட்ட கட்டிடம். அஜந்தா குகை உள்ள இடம் மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் இருக்குது. அடுத்து பௌத்த மாநாடுகள் கூட்டப்பட்ட இடங்கள் எங்கே கூட்டினாங்க, அதை கூட்டினது யார்? முதல் மாநாடு ராஜகிருகத்தில் கூட்டப்பட்டது, அஜாதசத்ரு அதை கூட்டுறார். இரண்டாவது மாநாடு வைசாலியில் கூட்டப்படுது, காலசோகர் அப்படிங்கிறவர் அதை கூட்டுறார். மூன்றாவது மாநாடு பாடலிபுத்திரத்தில் கூட்டப்படுது, அதை அசோகர் கூட்டுறாரு. நான்காவது மாநாடு காஷ்மீரில் கூட்டப்படுது. மணிமேகலை நூல் ஒரு பௌத்த இலக்கியம், பௌத்த மத கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல். காஞ்சிபுரம் புகழ்பெற்ற பௌத்த மையம். தின்னகர் அப்படிங்கிறவர் பௌத்த தர்க்கவியல் அறிஞர். இதெல்லாம் பௌத்தத்தில் சிறப்பான விஷயங்களை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம். நாளந்தா பல்கலைக்கழக அறிஞர் யார் அப்படின்னா தர்மபாலர். யுவான் சுவாங் 7ஆம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வர்றாரு. அவர் வருகை புரிந்த இடம் காஞ்சிபுரம். சீனாவில் நிலவிய கொள்கை கன்ஃபியூஷனிசம். பாரசீகத்தில் நிலவிய கொள்கை ஜொராஸ்ட்ரியம். கணா என்பது சரிசமமான அந்தஸ்தை கொண்ட மக்களை குறிக்கும். மகாஜனபதங்கள் மொத்தம் 16. முக்கியமான மகாஜனபதங்கள் என்னென்ன அப்படின்னா மகதம், அவந்தி, கோசலம், வத்சம். மகதம் பீகார் மாநிலம், அவந்தி உஜ்ஜயினி, கோசலம் கிழக்கு உத்தரப்பிரதேசம், வத்சம் அலகாபாத். ஹரியங்க வம்சம் இவர் காலத்திலிருந்து தான் தொடங்குது. யாரு காலம் அப்படின்னா பிம்பிசாரருடைய காலத்தில் இருந்து அந்த ஹரியங்க வம்சமானது தொடங்குகிறது. இந்த பிம்பிசாரரினுடைய மகன் அஜாதசத்ரு. ராஜகிருகத்தில் முதல் பௌத்த மாநாட்டை கூட்டியவர், முதல்லையே நம்ம பார்த்துட்டோம், அஜாதசத்ரு. மகதத்தை ஆண்ட வம்சங்கள் யாரெல்லாம் அப்படின்னா ஹரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். இந்த ஒவ்வொரு வம்சத்துலேயும் உள்ள அரசரை சொல்லியிருக்காங்க. ஹரியங்க வம்சம் பிம்பிசாரர், சிசுநாக வம்சம் காலசோகா, நந்த வம்சம் மகாபத்மநந்தர், மௌரிய வம்சம் சந்திரகுப்த மௌரியர். ராஜகிருகத்தில் இருந்த தலைநகரை பாடலிபுரத்துக்கு மாற்றியவர் காலசோகா. முதல் நந்த அரசர் மகாபத்மநந்தர், கடைசி நந்த அரசர் தனநந்தர். யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக விளங்கியது இந்த நாளந்தா பல்கலைக்கழகம். நாளந்தா என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வற்றாத அறிவை அளிப்பவர்.
விசாகதத்தர் எழுதிய நூல் முத்ரா ராட்சசம். செல்யூகஸ் நிகேட்டரின் தூதுவராக சந்திரகுப்த மௌரியரின் அரசவையில் இருந்தவர் மெகஸ்தனிஸ். மௌரிய பேரரசின் தலைநகரம் பாடலிபுத்திரம். பாடலிபுத்திரத்தில் உள்ள நுழைவு வாயில்கள் 64, கண்காணிப்பு கோபுரங்கள் 570. இந்தியாவில் தோன்றிய முதல் பேரரசு மௌரிய பேரரசு தான். சந்திரகுப்தரை தென்னிந்தியாவிற்கு அழைத்து வந்தவர் பத்திரபாகு என்பவர். சந்திரகுப்தர் இப்படி இறந்தார். எப்படி இறந்தார்? சரவண பலகோலாவில் சல்லேகனா செய்து இறந்தார். சல்லேகனான்னா என்ன அப்படின்னா உண்ணா நோன்பிருந்து, சாப்பிடாமலே இருந்து உயிர் துறக்கிற நிலைக்கு பேரு தான் சல்லேகனா. பிந்துசாரரின் இயற்பெயர் சிம்ஹசேனர். அசோகர் இவ்வாறு அழைக்கப்பட்டார். அவருக்கு என்ன சிறப்பு பெயர்னா தேவனாம் பிரியர். அசோகர் என்பதற்கு பொருள் கடவுளுக்கு பிரியமானவர். கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு கிமு 261. கலிங்க போரின் பயங்கரத்தை அசோகர் எதில் பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னா அவருடைய 13வது பாறை கல்வெட்டில் அதை பற்றி எழுதியிருக்கிறார். அசோகரை பற்றி HG. Wells கூறுவது என்ன அப்படின்னா அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறார். சந்திரகுப்தரின் மகன் யார் அப்படின்னா பிந்துசாரர். அமிர்தகதா என்று அழைக்கப்பட்டவர் இந்த பிந்துசாரர் தான். அமிர்தகதா அப்படின்னா என்ன அப்படின்னா எதிரிகளை போரிட்டு அழிப்பவன் அப்படின்னு அர்த்தம். இந்த பிந்துசாரரின் மகன் தான் அசோகர். சந்த அசோகர் அப்படின்னு சொன்னால் கொடிய அசோகர்னு அர்த்தம். தம்மா அசோகர் அப்படின்னு சொன்னால் நீதிமான் அசோகர் அப்படின்னு அர்த்தம். அசோகர் எப்போது பௌத்த சமயத்தை தழுவினார் அப்படின்னா கலிங்க போர் நடந்து முடிஞ்சதற்கு பிறகு தான், அந்த நிறைய உயிர்கள் கொல்லப்பட்டதுக்கு பிறகு தான் அவர் பௌத்த சமயத்துக்கே மாறுறார். அசோகரினுடைய பேராணைகள் மொத்தம் 33. அசோகரின் அமைச்சரவை இவ்வாறு அழைக்கப்படும், மந்திரி பரிஷத் என்று அழைக்கப்படும். சுதர்சனா ஏரி உருவானதை இது கூறுகிறது. எது? ருத்ரதாமன் கல்வெட்டு. அதில் தான் இந்த ஏரி உருவான கதையை எழுதியிருக்கிறாங்க. இந்த ஏரி சந்திரகுப்தர் காலத்தில் வெட்ட தொடங்கி அசோகர் காலத்தில் தான் முடிவடைந்து இருக்கிறது. அசோகருடைய நாணயத்தின் பெயர் மாசாகாஸ். கடைசி மௌரிய அரசர் பிரகத்ரதா.
அவருடைய படைத்தளபதி புஷ்யமித்ர சுங்கர். இந்த பிருகத்ரதா எப்படி கொல்லப்படுறார் அப்படின்னா தன்னுடைய தளபதியாலேயே கொல்லப்படுகிறார். அவருடைய தளபதி புஷ்யமித்ர சுங்கரால் கொல்லப்படுகிறார். இதோட இந்த ஆறாம் வகுப்புக்குரிய இரண்டாம் பருவம் வரலாறு பாடப்பகுதி நிறைவடையுது. அடுத்து இதனோட தொடர்புடைய புவியியல் மற்ற பகுதிகளை நம்ம இதற்கு அடுத்த பதிவில் நான் பதிவிடுறேன். நம்முடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.